Welcome to our channel awesome site. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக வரலட்சுமி நோன்பு எப்படி பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூஜை பாத்திரம் எல்லாம் நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பூஜை ரூமில் மா அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு மனை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வெத்தலை பாக்கு அரிசி ஒரு ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டுட்டு அம்பாலோட படத்தை வச்சுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி பூ அலங்காரம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு நகையை அம்மா மேலே போட்டதுக்கப்புறமா, இதெல்லாம் அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிச்சா பண்ணலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வெத்தலை பாக்கம், குங்குமம், மஞ்சள், பூ, தேங்காய் எல்லாமே வச்சதுக்கப்புறமா அம்பாளுக்கு கீழே இந்த மாதிரி நமக்கு என்ன பழம் பிடிச்சிருக்கோ அந்த பழமெல்லாம் வச்சுட்டு மா இலை கட்டிட்டு ரெண்டு பக்கமும் தோரணம் கட்டினதுக்கப்புறமா நம்ம பூஜை ரூமில் இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுக்கணும். விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு பிரசாதம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலும் சுண்டலும் தான் பண்ணேன். வரவங்களுக்கு கொடுக்குறதுக்காக நான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். தாம்பூலமும் நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படிலாம் கொடுக்கணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து தாம்பூலத்தை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தாம்பூலம் வந்து நம்ம வரவங்க வாங்கிட்டு அதை நம்மளை எந்த அளவுக்கு வாழ்த்துறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இருப்போன்றது தான் ஒன்று ஐதீகமாக கருதப்படுது. நான் என்னோடய தாம்பூலத்தில் ஒரு பிளேட் வச்சுக்கிட்டேன். அதில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், ஒரு ரூபா நாணயம் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வச்சுட்டு தாலி கயிறு வச்சேன். ரெண்டு வாழைப்பழம் வச்சேன். வாழைப்பழம் கூட பூ வச்சுட்டு வளையல் ஃபைனலாக வச்சுட்டு அவ்வளோதான். அதோடு நான் இதை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். இதுதான் நான் வரவங்களுக்கு கொடுத்தேன். வந்தவங்க எல்லாருக்குமே வந்து தீபாராதனை காமிச்சதுக்கப்புறமா அவங்க என்னை வாழ்த்துனதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த மாதிரி நான் தாம்பூலத்தை கொடுத்தேன். இந்த மாதிரி கொடுக்குறது மூலியமாக நான் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ஒரு பிளெஸ்டாகவும் ஃபீல் பண்ணேன். அன்றைக்கி டேவே ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்குள்ளே இருந்தது. இது வந்து நம்ம இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், நம்ம கலசம் வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லாமல் வரவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாமே நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுத்து அவங்க வாங்கி நம்மளை ப்ளெஸ் பண்ணும் போது அந்த ஒரு லைஃப், அந்த ஒரு இயர் நம்மளுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காகவும் இருக்கும். அந்த அம்மா வந்து நம்ம கூடயே இருக்காங்கன்றத ஃபீல் வந்து எப்பயும் இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.